போட்டிருக்க?
ஆ, அழுக்கு பனியனும் கிழிஞ்சு போன லுங்கியும் கட்டின்னு திண்ணையில படுத்துன்னு இருப்பான். கஸ்டமர் போன் பண்ணி லோன் டீடைல கலெக்ட் பண்ணுனா உன் ஃபுல் டீடைல போன் பண்ணி அவனுக்கு சொல்லிட்டு இருக்க. போன் வச்சது வேலையை பாரு. ஓசி போன்ல love.
Excuse me, gentleman.
Yes.
Uh, this is Rajkumar. Nice to meet you. I'm uh, working in M N C company at Chennai. Uh, I'm here to apply a loan, sir.
ம்
Uh, my monthly salary is thirty-seven K. Uh, I have individual bungalows at uh, R A Puram and so many, so many two-wheelers, three-wheelers.
ம் ம்
This is enough for my loan, sir.
இதெல்லாம் கீழே டீ நின்று பிராக்டிஸ் தானே பண்ணிட்டு வந்த. உங்களால லோன் கிடையாது. Get out.
Ah, ah, sir, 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 sir. I'm very decent. Uh?
ம் ஒரு நிமிஷம் பிரிட்டிஷ் இளவரசர்.
Yeah. Huh?
இவர் எப்படி இருக்காரு?
I know very decent இருக்காரு.
ஆ, இவர் நம்மகிட்ட லோன் வாங்கியிருக்காரு.
ஆ. ஆ.
இவர்கிட்ட இப்ப திருப்பி கேட்க போறேன், எப்படி பேசுறான்னு பாரு.
ஆ.
சார், நான் முகுந்த் பேசுறேன். அந்த லோன் எப்ப திருப்பி?
அடிக்கடி இப்படி போன் பண்ணி தொந்தரவு பண்ணாத. கிருஷ்ணாவை விட்டு கொளுத்தி.